嘿。<music>

யார் நீ சொல்ல சொல்ல சொல்லு நான் சொல்ல மாட்டேன் சொல்ல உன்னை சும்மா விட மாட்டேன் சொல்ல பணி உண்மைய சொல்லணும் சுட்டு சாமி அவளை எதுவும் பண்ணாதீங்க சாமி அவளை எதுவும் பண்ணாதீங்க எல்லா உண்மையும் நானே சொல்லிடுறேன் சாமி நானே சொல்லிடுறேன் அவளை விட்டடுங்க சாமி அவள விட்டெடுக்க சாமி சுமார் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி ஆஷா எங்க போனாம எனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டானா சுரக்ஷா டாலிங் உன்னுடைய மங்களகரமான முகத்தை பார்த்து கண் கண்முடிச்சாதான் எனக்கு அதிர்ஷ்டம் எப்பவுமே நான் கண்ணு திறக்கிறப்ப முன்னாடி இருக்கிறவ இன்னைக்கு எங்க போயிட்டா ஏமா என் கூட விளையாடிக்கிட்டு இருக்க இங்க பாரு நான் அஞ்சு என்றதுக்குள்ள என் கண்ணு முன்னாடி நீ நிக்கலன்னு வை கேரண்டியா நான் கீழே விழுந்துருவேன் எனக்கு அடிபட்டு அதுக்கப்புறம் நீ தான் என் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும் என்னங்க நீங்க விளக்கேத்தி விரதம் இருக்க கூட விட மாட்டீங்களா நீ விரதம் ஆவது இரு இல்ல பூஜையாவது செய் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் ஆனா காலையில கண்ணை திறக்கும் போது மட்டும் ஒரு தடவை தரிசனம் கொடுத்துரு இதான் இதேதான் காலையில் எழுந்து உன் புன் சிரிப்பை பார்த்தா போதும் அந்த நாள் முழுதும் ஃப்ரெஷ் ஆயிடும் டெய்லி இப்படி பேசி பேசி இய ஸ்மைலுக்கே போர் அடிக்குது இன்னைக்கு என்ன நாள்னு தெரியும் இல்ல நான் மறந்துடுவேனா பாலைவனமா இருந்த வாழ்க்கையை நீ சோலை வனமா மாத்தறது 15 வருஷம் ஆயிட்டதுல many many happy returns of the day thank you 15 வருஷம் எப்படி போச்சேன்னு தெரியல இல்ல because we need each other உங்க கூட பேசிக்கிட்டே இருந்ததுல குழந்தை மறந்துட்டேன் சுரக்ஷா சுரக்ஷா ஐயோ இவ்ளோ சீக்கிரம் ஏன் எழுந்திருச்சிங்க இன்னைக்கு உங்க அப்பாக்கு தானே அனிவர்சரி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் நீங்க நல்லா தூங்கி ஹம் இல்ல? சே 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 ச்சீ சீ சே இவ்ளோ பெருசா வளர்ந்துட்டு இன்னும் பெட் மேலயே வா சுசு பண்ணிட்டு இருப்பேன் சொசு வந்தா பாத்ரூம்ல போய் பண்ணணும்னு நான் சொல்லிருக்கேன்ல கேட்க மாட்டேன்

உங்க ஒய்ஃப் குழந்தை பெற்றுக்கிறதுல வித பிரச்சனையும் இல்லை எல்லா விதத்துலையும் அவங்க ரொம்ப நார்மலாக தான் இருக்காங்க ஆனால் ப்ராப்ளம் வந்து உங்ககிட்ட தான் இருக்கு என்னன்னா ஸ்பெர்ம் கவுண்டிங் கம்மியாக இருந்தால் இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்டில் அதெல்லாம் சரி பண்ணிடலாம் பட் உங்களுக்கு உயிரணுக்களே உற்பத்தி ஆகாமல் இருக்குது அதனால் உங்களுக்கு குழந்த பிறக்கிறதுக்கு சான்ஸே இல்லை

அவங்க நம்மளும் ஒருத்தங்க அவ்வளவுதான் என்னால் என் மனைவியை தாயாக்க முடியல இந்த சமூகத்தை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன் நான் சாகிற வரைக்கும் ஒரு ஆண்மை அற்றவனா என் மனைவி கூட எப்படி வாழ்வேன் இவனுக்கு ஆண்மை இல்லை அதனால தான் இந்த மாதிரி குழந்தை பத்து இனிமே சம்பாதிச்சானு பிரயோஜனம் ஆண்மை இல்லாதது இவனுக்கு ஆனா பாவம் தண்டனா உன் வைஃபுக்கு இவனை கல்யாணம் பண்ணிக்க அவ என்ன பாவம் பண்ணாலோ என்னவோ ஐயோ இதுக்கு வேற வழியே இல்லையா கண்டிப்பா இருக்கு ஐவிஎஃப் ப்ராசஸ் மூலமா நீங்க கண்டிப்பா அப்பாவாகலாம் அப்படின்னா இன்வெர்ட்டி ஃபெர்டிலைசேஷன் அர்த்தம் செயற்கை முறை கருத்தரிப்பு ஒரு ஆண் ஒரு பெண்ணோட ஆரோக்கியமான உயிரணுக்களையும் கருமுட்டையும் ஒன்னா சேர்த்து ஒரு டியூப்ல வச்சு நாலஞ்சு நாள் அப்சர்வ் பண்ணும்போது அது சேரும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த கருவை பெண்ணோட கர்ப்பப்பையில இன்ஜெக்ட் பண்ணுவோம் அப்படி அந்த பொண்ணு கரு தரிப்பாங்க இத ஐவிஎஃப் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க ஆனா நீங்க எனக்கு தான் உயிரணுக்களே உற்பத்தி ஆகாதுன்னு அன்னிக்கு சொன்னீங்களே டாக்டர் எஸ் சில சமயம் பெண்ணோட கருமுட்டை பலவீனமா இருந்ததுன்னா வேற ஒரு பொண்ணோட கருமுட்டையை எடுத்து அதுல உயிரணுக்களை செலுத்தி குழந்தைகளை உருவாக்கும் அதே மாதிரி ஆண்களுக்கு உயிரணுக்கள் பலகீனமாக இருக்கும்போது வேற ஒரு இருந்து உயிரணுவை எடுத்து பெண்ணோட கருமுட்டையில செலுத்தி குழந்தைகளை உருவாக்கும் இந்த ரெண்டு டோனர் யாருன்னு யாருக்குமே தெரிய வாய்ப்பு இல்லை அப்படி சீக்கிரட்டா இருக்கனால எந்த பிரச்சனையும் வராது மற்றபடி இந்த சொசைட்டிக்கு நீங்க பயப்பட தேவையில்லை இதுக்கு நீங்களும் உங்க ஒய்ஃபும் மானசீகமா தயாரா இருக்கணும் அவ்வளவுதான் என்னுடைய பலவீனத்தால என் மனைவிக்கு எதுவும் ஆகக்கூடாது நான் ரெடியா இருக்கேன் பட் என் ஒய்ஃப் வாட் டென்ஷன் ஆகாத சுரக்ஷா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு என்னங்க என்னங்க நீங்க பேசுறீங்க யாரோ ஒருத்தரோட உயிரணுவ என் கருவுல சுமந்து குழந்தையை பெத்து அது என் குழந்தைன்னு சொல்லிக்கிறதா நான் இதுக்கு கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன் நமக்கு குழந்தையே இல்லன்னு வருத்தப்படுறத விட நமக்குன்னு ஒரு குழந்தை உருவாகிற வாய்ப்ப நீ ஏன் வேண்டாம்னு சொல்ற அது எப்படிங்க நம்ம குழந்தையா ஹோ

ஜோடி கிளிய போல அவங்க ரெண்டு பேரும் எப்போது சந்தோஷமா இருந்தாங்க அப்படி இருந்தப்ப ஒரு நாள் அந்த சம்பவம் நடந்துச்சு மிஸ்டர் ஷரத் டாக்டர் உங்களை கூப்பிடுறாரு உங்களுக்கு லாஸ்ட் பீரியட் செப்பாச்சு மோர் தென் அ மந்த் எக்ஸாக்ட்லி டூ மந்த்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் ஆமா டூ மந்த்ஸ் இவ்வளவு நாளும் குழந்தை இல்லாத தவிர வேற எந்த குறையும் அவங்களுக்கு கிடையாது எங்க எஜமான் தன்னுடைய மனைவி ஒரு குழந்தைக்கு தாயானுங்கிறதுக்காக அந்த டெக்னாலஜிக்கு அவர் ஒத்துக்கிட்டாரு அப்புறம் அவங்களும் கர்ப்பிணி ஆயிட்டாங்க கங்கராச்சுலேஷன்ஸ் ஃபர்டிலைசேஷன் சக்சஸ் ஆயிடுச்சு குழந்தை தாயோட வயிற்றுல ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு Thank you doctor thank you. இது ஃபெர்டிலைசேஷன் பேபின்றனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண கூடாது. ஓட கூடாது. மாடிப்படி படி ஏற கூடாது. டைம் டைமுக்கு மெடிசன் எடுத்துக்கணும். அப்புறம் செக்ஸ் அவாய்ட் பண்றது பெட்டர்.